நாங்க எந்த கோயிலுக்கு எதிராக இருந்திருக்கிறோம்? எந்த கடவுளுக்கு எதிராக இருந்திருக்கிறோம்? நாங்கள் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இருந்திருக்கிறோம். அதுதான் தீண்டாமை கூடாது என்று சொல்லுகிறோம். ஆனா நீங்க நடத்துகிற கோயில்கள்ல தான், சிதம்பரத்துல தான் தீண்டாமை சுவர் இருக்கிறது. இன்னும் இன்னும் இருக்கு. நீங்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நந்தனார் வந்த பொழுது அவர் உள்ளே நுழையக்கூடாது என்பதற்காக அதை ஏற்பாடு செய்தீர்கள். இது அருவருக்கத்தக்க விஷயம் அல்லவா? எதிர்க்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் அதை செய்வதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, எங்களை மாதிரியே மத நம்பிக்கை உடையவர்கள் இதை எதிர்த்திருந்தால் இன்றைக்கு அவர்கள் பாராட்டிற்குரியவர்களாக இருந்திருப்பார்கள். ஆனா அவங்க எதுக்கலையே. அப்படி எதிர்த்தவர்களை எல்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோம். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ராமலிங்க சுவாமி அவர்கள் பாடினார், மதமெனும் பேய் என்னை பிடியாதிருக்க வேண்டும் என்று பாடினார். இன்றைக்கு வடலூர்ல இந்து அறநிலையத்துறையின் சார்பாக அற்புதமான பல அரங்குகள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. நம்முடைய சமூகத்தை பற்றி பிரதிபலிக்கிற அம்சங்கள் அதிலே இருக்கின்றன. அதை போய் பல பேர் எதுக்குறாங்க. எனவே நண்பர்களே, ஆரம்ப காலம் தொட்டே நம்முடைய கொள்கை என்பது என்னன்னா, இன்னொருடைய நம்பிக்கையில நாம் தலையிடக்கூடாது. அந்த நம்பிக்கை சரியா தவறா என்பது வேறு. நீங்க மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? அவர் வங்காளத்தில் நவகாளியில நடைபயணம் சென்றார். ஏன் செய்தார் என்றால், அப்பொழுது அங்கே மிகப்பெரிய கலவரம் நடைபெற்றது, இனக்கலவரம் நடந்தது. மவுண்ட் பேட்டன் பிரபு அன்றைக்கு இருந்த இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரல் தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதினார், என்னிடம் முப்பது கோடி, என்னிடம் முப்பதாயிரம் முப்பது லட்சம் போர் வீரர்கள் இருக்கிறார்கள். முப்பது லட்சம் அன்னைக்கு இந்தியாவில் இருந்த போர் வீரர்களுடைய எண்ணிக்கை அது மொத்தத்தில். ஆனால் வங்காளத்தில் என்னால் அமைதியை ஏற்படுத்த முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு அமைதியை ஏற்படுத்துவதற்காக காந்தி சென்றிருக்கிறார். அவரிடம் இராணுவம் இல்லை, துப்பாக்கி இல்லை, எந்த ஆயுதங்களும் இல்லை. அவர் அன்பை சுமந்து சென்றிருக்கிறார். அங்கே அமைதி ஏற்பட்டிருக்கிறது என்று நாம் சொல்லல. இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேயர்கள் அன்றைக்கு அந்த இனக்கலவரத்தை பார்த்த மவுண்ட் பேட்டன் பிரபு அவ்வளவு அற்புதமான ஒரு நாட்குறிப்பை தன்னுடைய வரலாற்றிலே எழுதி வைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த நாள்.
அவர் டெல்லியில இல்லை, நவகாளியில தான் இருந்தார் மகாத்மா காந்தி. அமெரிக்க பத்திரிகையாளர்கள், பிரிட்டிஷ் பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவரை சென்று அங்கே சந்தித்தார்கள். அப்பொழுது அவரிடம் கேட்டார்கள், நேற்று பாகிஸ்தான்ல உங்களுடைய நண்பர் ஜின்னா ஒரு புதிய தேசத்தை உருவாக்கி இருக்கிறார், உருவாக்கி அதற்கு இஸ்லாமிய குடியரசு என்று பெயர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஒரு புதிய குடியரசை நிறுவ இருக்கிறீர்கள், இந்து குடியரசு என்று அதற்கு பெயர் வைப்பீர்களா என்று கேட்டார்கள். ஏன் காந்தியை பார்த்து கேட்டாங்கன்னா, காந்தி கடவுள் நம்பிக்கையுடையவர், இந்து மதத்தின் மீது நம்பிக்கையுடையவர், ராமபிரான் மீது நம்பிக்கையுடையவர், அசைக்க முடியாத நம்பிக்கையுடையவர் அவர். அப்ப அவர் சொன்னார், நான் கடவுள் ராமபிரானை நம்புகிறேன், அவருடைய அடிச்சுவட்டில் நான் நடக்கிறேன், நான் விரும்புகிறேன், நான் ஒரு உண்மையான இந்து. நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாதிரி அவர் வந்து ஒரு உண்மையான இந்துவாக இருந்தார். நீங்க அவர் வந்து விபூதி பூசுறதை நிறுத்துறதில்லை, பொட்டு வைக்கிறதை நிறுத்துறதில்லை, தன்னுடைய கடவுள் நம்பிக்கையை அவர் மறைப்பதில்லை, தெளிவாக செய்கிறார். அதே போலதான் அன்றைக்கு சொல்லப்பட்டது. காந்தியும் சொன்னார், நான் ஒரு உண்மையான இந்து என்று சொன்னார். ஆனா இதெல்லாம் எனக்கு தானே ஒழிய என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் மீது நான் இதை திணிக்க மாட்டேன் என்று சொன்னார். அதற்கு பெயர்தான் மத சார்பின்மை. என்னுடைய நாடு மதசார்பற்ற நாடாக இருக்கும். மதம் என்பது தனி மனிதருக்கு உண்டு, ஆனால் என்னுடைய அரசாங்கத்திற்கு இல்லை என்று சொன்னார். ஒரு அரசாங்கம் மதவெறியோடு நடந்து கொள்ளக்கூடாது, ஒரு மத சார்பாக நடந்து கொள்ளக்கூடாது. எல்லோருக்கும் பொதுவானதாக அந்த அரசு இருக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகம், அதுதான் மத சார்பின்மை. நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய கூட்டணி அதைத்தான் சொல்லுகிறது. நம்முடைய இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் அதைத்தான் பரப்புரை செய்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மகாராஷ்டிரத்திலே பரப்புரை செய்கிறார். இதே கருத்தைத்தான் அவர் சொல்லுகிறார். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. தம்பி துரை வைகோ அவர்களும் தோழர் கேபி அவர்களும் இதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். எனவே மீண்டும் ஒரு முறை நான் அவைகளை சொல்ல வேண்டியதில்லை. தேர்தல் வருகிறது. தராசுல இரண்டு தட்டுகள் இருக்கின்றன. ஒன்றில் நாம் இருக்கிறோம், இன்னொன்றில் அவர்கள் இருக்கிறார்கள். modi யை பார்த்து நாம கேட்கிறோம், எங்களுடைய கொள்கை வளர்ச்சி சார்ந்தது, உலகத்திலேயே சுதந்திரம் பெற்ற இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு வளர்ச்சியை அடைந்த நாடு இந்தியா மட்டும்தான். நாங்க தான் இந்த வளர்ச்சியை கொடுத்திருக்கிறோம். பெண்களை படிக்க வைத்திருக்கிறோம். விதவை திருமணத்திற்கு அனுமதி அளித்திருக்கிறோம். உடன்கட்டை ஏறுவதை தடுத்திருக்கிறோம். தீண்டாமையை சட்டப்படி குற்றம் என்று சொல்லியிருக்கிறோம். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு வழங்கி இருக்கிறோம். எல்லோருக்கும் கல்வி கற்கிற உரிமையை தந்திருக்கிறோம். அதுதான் மிக மிக முக்கியம். நீங்க வந்து அதற்கு முன்பு எல்லோருக்கும் கல்வி கற்கிற உரிமை கிடையாது. ஒரு சில தரப்பார்கள் மட்டும்தான் கல்விக்கூடங்களுக்கு செல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் எல்லோருக்கும் கல்வி தருகிறோம், சுயமரியாதையை வழங்குகிறோம். நீங்க நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னியாகுமரியிலையும் திருவனந்தபுரத்திலையும் ஒரு கொடுமையான பழக்கம் இருந்தது. கீழ் ஜாதியில பிறக்கிற பெண்கள் பிறந்த அன்னையிலிருந்து இறந்து போகிற வரை தங்களுடைய மார்பை மூடக்கூடாது, மேலாடை அணியக்கூடாது என்கின்ற ஒரு வழக்கம் வேற எங்கேயோ இருந்ததா கருதாதீங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் அது இருந்தது. எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய அநாகரிகம். யார் அதை எதிர்த்தார்கள்? எந்த மதம் அதை எதிர்த்தது? நம்மை போன்ற சீர்திருத்தவாதிகள், புரட்சியாளர்கள், அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் தோழர்கள் அதனை எதிர்த்தார்கள். இன்றைக்கு அங்கே நாம் சம உரிமையை கொடுத்திருக்கிறோம், மரியாதையை கொடுத்திருக்கிறோம். பொது உடைமை கட்சிகள் அன்றைக்கு அதை எதிர்த்தார்கள். அன்றைக்கு அவர்கள் அங்கே இருந்தார்கள் அந்த பகுதியில். ஏன் நான் இதை சொல்றேன்னா, நாம பல்வேறு கட்சிகளில் இருந்தாலும் கூட அடிப்படை கொள்கைகளில் நாமெல்லாம் ஒன்றாக இருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய சிறப்பு. இன்றைக்கு தமிழக முதலமைச்சருடைய சிறப்பு என்ன? இந்த கூட்டணியை அவர் அப்படியே கொண்டு வந்திருக்கிறார். எந்த எந்த விதமான சிரமமும் இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறார். அது வந்து எளிதான விஷயம் அல்ல. அதில் அவர் ஒரு தியாகம் கூட செய்திருக்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளில் இருந்து இரண்டு தொகுதிகளில் இரண்டு உதயசூரியன் சின்னத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நண்பர்களுக்காக வழங்கி இருக்கிறது. நீங்க வந்து இது திமுகவே சொல்றது பெரிய விஷயம் இல்லை, நாங்கள் சொல்ல வேண்டும், எங்களை போன்ற தோழர்கள் சொல்லுதல் வேண்டும். நான் அதை நான் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன்.
இதற்காக அவர் பெரிதாக எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால், ஒரு தாய் உள்ளத்தோடு, ஒரு குடும்பத்தை நடத்துகிற தலைவன் என்கின்ற தோரணையோடு எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக நான் குறைத்துக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை அவர் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார். தோழர்களே, இதற்காகத்தான் நாம் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். இன்னும் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் வளர்ச்சிக்கு அடிப்படையானவர்கள், modi அழிவிற்கு அடிப்படையானவர். நீங்க பாரதிய ஜனதா அல்லது ஆர் எஸ் எஸ் நண்பர்களை பார்த்தால் கேளுங்கள், இந்த ஒன்பது ஆண்டுகளில் இந்தியாவிற்கு நீங்கள் என்ன நன்மை செய்திருக்கிறீர்கள் என்று கேளுங்கள். எங்க காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பார்ட்டிலாம் சேர்ந்து நடத்தின மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அறுபது ரூபாய்க்கு டீசலும் எழுபது ரூபாய்க்கு பெட்ரோலும் கொடுத்தோம். அன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை மிக மிக அதிகம், உலகத்திலேயே மிக அதிகம். பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள் அதை திறமையாக செய்து காட்டினார். ஆனா இன்னைக்கு என்ன விலை? நூறு ரூபாய் விலை. அன்றைக்கு அடுப்பெரிக்கிற அந்த கேஸ் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம், இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இந்த ஒரு உதாரணம் போதுமே. இதை போன்ற பல்வேறு உதாரணங்களை நம்மால் இந்த மேடையில சொல்ல முடியும். ஆனால் அவர்கள் இதையெல்லாம் செய்யவில்லை. தன்னுடைய நண்பர்களுக்கு கோடிக்கணக்கிலே கொடுத்திருக்கிறார். கல்வி கடன் வாங்கியவர்களுக்கு தள்ளுபடி கிடையாது, விவசாயிகளுக்கு தள்ளுபடி கிடையாது. ஆனால் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் தள்ளுபடி செய்து அது பத்திரிகைகளிலே வந்திருக்கிறது. கட்சிகளுக்கு நன்கொடை என்கிற பெயரிலே ஸ்டேட் பேங்க்ல நீங்க பத்திரத்தை வாங்க சொல்லி செல்வந்தர்களை துன்புறுத்தினீர்கள். அவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க. உங்களுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அதில் பணம் வந்தது. உச்சநீதிமன்றம் சென்றார்கள் தோழர்கள். உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது தவறு. யார் நன்கொடை கொடுத்தார், யார் பெற்றார் என்கின்ற விவரம் இல்லை என்று சொன்னால் அது ஊழலை விட கொடுமையானது. எப்படி இந்திய அரசாங்கம் அனுமதித்தது என்று தெரியவில்லை. அந்த கணக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஸ்டேட் வங்கி அந்த கணக்கை கொடுக்க மறுத்தது. மீண்டும் நீதிமன்றம் பாரத வங்கிக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து இன்றைக்கு அவர்கள் அந்த பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள். முப்பதாம் தேதிக்குள்ளார இந்திய தேர்தல் ஆணையம் அதனை வெளியிட வேண்டும். நான் எதுக்கு சொல்றேன்னா, எங்கு சென்றாலும் உங்களுக்கு தலையிலே குட்டு வைக்கிறார்கள். ஆனாலும் நீங்கள் சில தகிடு திட்டங்களை செய்து இல்லாதவற்றை பேசி கடலுக்கு அடியில போறீங்க, வானத்துக்கு மேல போறீங்க. ஒரு பிரதமர் இதை போன்ற பூச்சாண்டிகளைத்தான் காட்டுகிறாரே ஒழிய வேறு எதுவும் இல்லை. நான் கேட்கிறேன், ஒரே ஒரு ராமர் கோயில், அதுவும் பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி முடிக்காத கோயிலை கட்டியதற்காக உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் ஐயாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறோமே, அப்படின்னா இந்த நாற்பது தொகுதி இல்லை, நீங்க இந்தியா முழுவதும் எங்களுக்கு வாக்களிக்கணும். நண்பர்களே, இதையெல்லாம் பரப்புரையின் மூலமாக நீங்கள் சொல்லுதல் வேண்டும். இந்த ஒரு கூட்டம் போதாது, நீங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பார்க்கிற பொழுது இதையெல்லாம் சொல்லணும். பொதுவாகவே பொதுக்கூட்டங்களில் ஒரு சிறப்பு என்னன்னா, அது வந்து நம்முடைய அண்ணன் சேகர் பாபு செய்வது தான் சிறப்பு. எட்டே கால் எட்டரைக்கெல்லாம் கூட்டத்தை முடிச்சிருவார். இன்னைக்கு தான் கொஞ்சம் காலம் தாழ்ந்து விட்டது. காரணம் நாங்கள்லாம் லேட்டாக வந்ததுனால தான். என்னுடைய நண்பர் பீட்டர் சொன்னார், நான் இப்பதான் கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன், ஐயோ அவர் நேரம் முடிச்சிருப்பாரு அப்படின்னார் அவர். ஏன்னா கூட்டம் நடத்துவதெல்லாம் அதுவும் ஒரு கலை, சீக்கிரம் கூட்டி சீக்கிரம் முடிக்கிறது தான். ஆனாலும் இது மிக முக்கியமான கூட்டம். நாங்கள் பல்வேறு தோழர்களும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கிறோம். நான் கூட இன்னைக்கு மாலை தான் நான் சென்னைக்கே வந்தேன். சில நண்பர்கள் என்னிடம் சொன்னார்கள், தேர்தல் நேரம் ஆயிற்று, நீங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேசலாமேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், தேர்தல் நேரம்தான், அதை விட இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அழைத்திருக்கிறார், அதற்காக நான் அவசியம் செல்ல வேண்டும், போயிட்டு முடிந்தால் இரவே வருகிறேன் அல்லது நாளை காலை வருகிறேன் என்று சொல்லி வந்தேன். மகிழ்ச்சி, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. ஏதோ ஒரு வெற்றி விழா கூட்டம் போல் இது காணப்படுகிறது. அதற்காகவும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.